துலாம் ராசி அன்பர்களே, இந்த ஜூலை மாதம் என்ன பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது முதலில் உங்களுடைய ராசிநாதன் எப்படி இருக்காருன்னு பார்க்கணும். ராசிநாதன் ஆட்சி பலத்தோட வலிமையா இருக்கார். ராசி அதிபதி நன்றாக இருந்து விட்டாலே அந்த மாதம் முழுவதும் உங்களுடைய எண்ணங்கள், செயல்கள், சிந்தனைகள் சிறப்பு பெறும். அதில் எந்தவித மாற்று கருத்து இல்லை. ஆனால் உங்கள் ராசிநாதன் போய் 8ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய அட்டமஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கு. அப்போ எதிர்மறை எண்ணங்கள், நெகட்டிவ் தாட்ஸ்ங்கிறது ஏற்படுத்தும். ஏன்னா நீங்கள் போய் 8ஆம் இடத்துல உட்கார்ந்துருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். ஆனால் அதே சமயத்தில் 8ஆம் இடம் என்பது திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய இடமும் அந்த 8ஆம் இடம் தான். அப்போ அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய ஒரு மாதமாகவும் இந்த ஜூலை மாதம் அமையும் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு. வேலை, தொழில், வியாபாரம் எப்படி இருக்கும்னு பார்க்கும் பொழுது 10ஆம் இடத்தில் புத்திசாலித்தனம் மிக்க அறிவு கிரகம் என்று சொல்லக்கூடிய புதன் உட்கார்ந்திருக்கார். 10இல் புதன் இருப்பது ஒரு நல்ல அறிவையும் சிந்தனா சக்தியையும் கொடுக்கும். அதாவது தன்னுடைய அறிவு புத்தியை வச்சு செய்யக்கூடிய தொழில்களில் இந்த மாதம் கூடுதல் வருமானத்தையும் கூடுதல் லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக நிச்சயமாக அமையும். அதே சமயத்தில் இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில், அதாவது 16ஆம் தேதி அன்று சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா 10ஆம் இடத்தில் வந்து உட்கார்ந்திருக்கார். லாபாதிபதி தொழில் ஸ்தானத்தில் போய் உட்கார்ந்திருக்கார். அப்போ சூரியன் அங்கே திக்பலத்துடன் வலிமையாக இருக்க போகிறது. அப்போ என்ன, லாபாதிபதி போய் தொழில் ஸ்தானத்தில் உட்காரும் போது நிச்சயமாக லாபங்களை கொடுக்கக்கூடிய ஒரு மாதம் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு அப்படின்னு ஸ்ட்ராங்காக சொல்லலாம். ஏன்னா பாக்யாதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான், பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய புதன் பகவான் தொழில் ஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு லாபத்தை தரக்கூடிய சூரிய பகவான் தொழில் ஸ்தானத்தில் வந்து அமர்கிறார். அப்போ ஒரு அற்புதமான ஒரு இணைவு அல்லவா? ஸோ இந்த காலகட்டத்தில் தொழில் விஷயத்தில் நீங்கள் எதை செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதை செய்து கொள்ளலாம். தொட்டது துளங்கும், நினைத்த காரியங்கள் ஜெயமாகக்கூடிய தன்மை, கொஞ்சம் கொஞ்சம் எதிர்ப்பு பகை இருந்தவங்க கூட அப்படியே விலகக்கூடிய தன்மை, மேலதிகாரிகளை குறிக்கக்கூடிய சூரியன் வலிமையாக இருக்கு. அப்போ மேலதிகாரிகளுடைய தொடர்பு உங்களுக்கு சிறப்பு பெறும். அடிஷ்னல் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் உங்களை தேடி வரக்கூடிய தன்மை. ஒரு சில துலாம் ராசி என்பவர்களுக்கு ப்ரமோஷன் கொடுக்கக்கூடிய அமைப்புகள், விரும்பிய இடத்துக்கு இடமாற்றம் செய்யக்கூடிய வாய்ப்புகள், நீங்கள் என்ன இதை கொடுத்தாலும் அதை கனக்கச்சிதமாக முடித்து பாராட்டையும் புகழையும் தரக்கூடிய ஒரு மாதமாக இந்த துலாமுக்கு நிச்சயமாக அமையும். தொழில் விஷயத்தில் ஒரு கௌரவம் கிடைக்கக்கூடிய அமைப்பு, நீங்கள் யார் என்று வெளி உலகத்துக்கு தெரியப்படுத்தக்கூடிய ஒரு நல்ல காலம் பிறந்து விட்டது அப்படின்னு சொல்லலாம் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு. ஏன்னா இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்கள் ராசிநாதன் வலிமை பெறுகிறது. புதன் பகவான் 10ஆம் இடத்தில் உட்கார்ந்திருக்க போறார். 9க்குரியவன் நல்ல தன்மையில் இருக்கு. பத்தாம் அதிபதி ஆக இருக்கக்கூடிய சந்திரன் அப்படியே மாறிட்டே தான் இருப்பார். லாபாதிபதி 10ல் போய் உட்கார்ந்துருக்கு. அப்போது இந்த மாதம் தொழில் விஷயங்கள், வேலை, வியாபாரம் விஷயத்தில் நல்லது நடக்கக்கூடிய அமைப்பு பிரகாசமாக இருக்கிறது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். தன வருவாய் எப்படி இருக்கு, பொருளாதாரம் எப்படி இருக்கு, காசு பணம் துட்டு இதை சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்குன்னா ரெண்டாம் இடத்தை பார்க்கணும். அந்த ரெண்டாம் அதிபதி யாரு? செவ்வாய் பகவான். எங்கே உட்கார்ந்திருக்கார்? லாபஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கார். ஸோ இரண்டாம் அதிபதி லாபஸ்தானத்தில் இருக்கிறது ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு. அப்போ லாபத்தை கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறது அப்படின்னு அர்த்தம். அதே சமயத்தில் தன காரக கிரகமான அந்த குரு பகவான் பாக்யஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறது கூடுதல் சிறப்பு. அங்கு இருந்துட்டு உங்களை பார்த்துட்டே இருக்கார். பாக்யஸ்தானத்தில் இருந்து கொண்டு உங்களை பார்த்து கொண்டிருக்கிறார். அங்கு பாக்யஸ்தானத்தில் சூரியனும் இணைகிறார், லாபாதிபதியும் இணைகிறது. அப்போ சிவராஜ யோகம் ஏற்படுகிறது. அப்போ பணம் பொருளாதாரம் குவியக்கூடிய ஒரு காலகட்டம். தொட்டது துளங்கும். லாபமே கிடைக்கலை என்று இருக்கக்கூடிய துலாம் ராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் லாபம் கிடைக்கும். புதிய ஒப்பந்தங்கள், தொழில்துறையில் புதிய ஒப்பந்தங்களை எதிர்பார்க்கலாம். விரிவுபடுத்துவதற்கு ஒரு காலகட்டமாக இருக்கும். ஏற்கனவே கிளைகளை விரிவுபடுத்துவதற்கு ஒரு காலகட்டமாக இந்த துலாமுக்கு அமையும். வேலையில் இருக்கின்றவர்களுக்கு பதவி மாற்றம், உத்தியோக மாற்றம், ஊர் மாற்றம், இடமாற்றம், இந்த மாதிரி எந்த மாற்றங்கள் வந்தாலும் அதை எடுத்துக்கொள்ளலாம். ஏன்னா நல்ல மாற்றங்கள் தான் வரும். வேலை இல்லாத இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு நிச்சயமாக வேலை கிடைத்துவிடும். ஏன்னா சனி பகவான் வக்ர நிலையை அடைகிறார் 6ஆம் இடத்துல. இது வரைக்கும் வேலை கொடுக்கல, வேலையில் ஒரு தடை இருக்கு, பிரச்சனை இருக்கிறவங்க 13/7/2025க்கு அப்புறம் நல்லா இருக்க போகுது. ஏன்னா சனி வக்ரம், வக்ரம்னா இயல்புக்கு மாறிய தன்மை. வேலை கொடுக்காதவர்களுக்கு இப்போ கொடுக்க போகிறார் அப்படின்னு அர்த்தம். அல்லது ஏற்கனவே நல்ல வேலையில் இருக்கின்றவர்களுக்கு ஒரு சிரமத்தை கொடுக்க போகுது அப்படின்னு அர்த்தம். அப்போ கவனம், எச்சரிக்கை என்பதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் இந்த துலாம் ராசி அன்பர்கள்.
பிரயாணம் சார்ந்த விஷயங்கள் இந்த மாதம் நல்லா இருக்கும். தூரதேச பிரயாணங்கள், சிறுதூர பிரயாணங்கள், பிரயாணங்கள் மூலமாக அனுகூலம் ஆதாயம். ஏன் சொல்றேன் அப்படின்னா, குரு மூன்றாம் அதிபதி மூன்றாம் இடத்தை பார்க்கிறார். இப்போ முயற்சி ஸ்தானம் நல்லா இருக்க போகுது. எதெல்லாம் எடுத்து கைவிட்டதை இப்போ எடுத்து வெற்றி பெறக்கூடிய காலம் அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்போ முயற்சி நல்லா இருக்கு, தைரியம் நல்லா இருக்கு, வீரியத்தோடு செயல்படக்கூடிய தன்மை, புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். எழுத்து, கதை, கட்டுரை இதை சார்ந்த துறையில் இருக்கின்றவர்களுக்கு நல்லது. அதாவது இந்த டிவி சம்பந்தப்பட்ட, சினிமா சம்பந்தப்பட்ட, ஸோ இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கூடுதல் ஒரு புதிய ஒப்பந்தம் கிடைக்கும். உங்களுக்கு தெரியாமலே ஒரு திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வரக்கூடிய அமைப்பு இருக்கிறது. கலைத்துறையில் இருக்கின்றவர்களுக்கு மறைந்திருந்து அந்த ஒப்பந்தத்துக்காக தேடிக்கொண்டு அலைந்து கொண்டிருந்தவர்களுக்கு திடீர் வாய்ப்பு. ஏன்னா சுக்கிரன் 8ல தான் இருக்கார். 8ங்கிறது திடீர் திடீர் அதிர்ஷ்டம், அதிர்ஷ்ட வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக அமையும். குழந்தை பாக்கியம் எப்படி இருக்கு, அதற்கான அனுகூல பிராப்தம் எப்படி இருக்குன்னா, 5ல ராகு இருக்கார். ராகு இருந்தாலே இங்கே ஒரு தொல்லை இருக்குன்னு அர்த்தம். ஆனால் அந்த ராகு 5ஆம் இடத்தில் இருந்தாலும் குருவினுடைய பார்வை அந்த ராகு மீது பதிகிறது. அப்போ நல்ல ராகுவாக மாறப்போகிறார். அப்போ ராகுனாலே செயற்கை. அப்போ செயற்கை முறையில் கருவூட்டல், ஒரு செலவு செய்து செய்யக்கூடிய அந்த விஷயங்கள் இந்த மாதம் சக்சஸ் ஆகும். ஏன்னா குரு பார்க்கிறார். அப்போ தடுத்து கொண்டிருந்த விஷயங்கள் இப்போ சக்சஸ் ஆகக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். குழந்தைகள் நன்றாக இருக்க போது அங்கே ராகு இருக்கு. குழந்தை ராகு அந்த இடத்துல இருக்கும்போது ராகு ஒரு இடத்துல நிற்காது, ஓடிட்டே இருக்கும் அல்லவா? பாம்பு அப்படிக்கு இப்படின்னு போடிக்கிட்டே இருக்கும். அதே போல் குழந்தைகள் இடம் மாறுவார்கள். படித்த, அதாவது ஸ்கூல் மாறக்கூடிய தன்மை, அல்லது ஒரு சிலர் காலேஜ் வந்து தன்னுடைய ஊரை விட்டு வெளியில் போய் படிக்கக்கூடிய அதர் டிஸ்ட்ரிக்டில் போகலாம், அல்லது அதர் ஸ்டேட்டில் போகலாம், அல்லது வெளிநாட்டுக்கு போகலாம். ஸோ அதுக்கான பிராப்தம் என்பது இந்த காலகட்டம் சிறப்பு பெறும். ஏன்னா 5ஆம் இடத்தில் ராகு இருக்கிறதுனால குழந்தைகள் உயர்கல்வி படிப்பதற்காக அல்லது கல்வி படிப்பதற்காக நகரக்கூடிய சந்தர்ப்பங்களை நிச்சயமாக இந்த காலகட்டம் உருவாக்கும். அதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. 6ஆம் இடத்தில் சனி பகவான் வக்ரமாக உட்கார்ந்திருக்கார். அப்போ ஹெல்த்தில் ஏதாவது பிரச்சனை இருந்தவர்களுக்கெல்லாம் சரி செய்யக்கூடிய இந்த வக்ர காலத்தில் இதுவரைக்கும் ட்ரீட்மெண்ட்டில் சக்ஸஸ் ஆகாதவங்க இனி ட்ரீட்மெண்ட்டில் சக்ஸஸ் ஆகக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். நல்ல டாக்டர்கள் இனம் கண்டு கொண்டு அதற்கு தகுந்த மாதிரி செயல்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த வக்ர காலகட்டம் நிச்சயமாக உங்களுக்கு துணை புரியும். ஸோ 13/7க்கு அப்புறம் ஹெல்த்து சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நல்லது நடக்கும். எதிர்ப்பாளர்கள் அப்படியே விலகி செல்லக்கூடிய அமைப்பிற்கு. ஒரு சிலர் வம்பு வழக்கு இதில் இருந்தவர்களுக்கெல்லாம் திடீர் சொல்யூஷனை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த துலாமுக்கு நிச்சயமாக அமையும். ஒரு அதிர்ச்சி 8ஆம் இடத்துல உங்கள் ராசிநாதன் வலுப்பெற்று இருக்கிறதுனால ஒரு இன்ப அதிர்ச்சி காத்திருக்குன்னு கூட சொல்லலாம். நிறைவேறாத சில விஷயங்கள் திடீரென்று நிறைவேறக்கூடிய ஒரு மாதமாக அமையும். குரு பாக்யஸ்தானத்தில் இருக்கிறதுனால நல்ல பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்புள்ள ஒரு நல்ல மாதமாக இந்த துலாமுக்கு அமையும். உங்கள் ராசிநாதன் 8ல் இருக்கிறதுனால வெள்ளிக்கிழமை அன்று அம்மன் வழிபாடு, மகாலட்சுமி வழிபாடு அனைத்து விதத்திலும் உங்களுக்கு மேன்மையை உருவாக்கி கொடுக்கும். இப்ப சொன்னது ஒரு பொது பலன், ஒரு துல்லிய பலன் வேணும். அதாவது 2025 சொந்த தொழில் செய்வதற்கான கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கா? அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்ப நம்ம சொந்த தொழிலை செய்யக்கூடிய அமைப்பு இருக்கிறது? திருமணம் நடக்கவே மாட்டேங்குது, நிறைய வரன் பார்த்துட்டே இருக்கிறோம், எப்போதான் நமக்கு திருமணம் நடக்கும்? எந்த கோர்ஸ் எடுத்து படிக்கக்கூடிய கொடுப்பினை நம்மளுடைய விதியில் அமைந்திருக்கு? அப்போ எதை எடுத்து படித்தால், எந்த கோர்ஸ் எடுத்து படித்தா நம்முடைய ஃப்யூச்சர் நன்றாக இருக்கும்? எப்போ நமக்கு ப்ரமோஷன் கிடைக்கும்? எப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கும்? எப்போ நான் வீடு கட்டுவேன்? இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலமாகவே ஃபோன் கால் மூலமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்முடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவுக்கு அருகில், அன்னபூர்ண ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.